14 வகையான ரேஷன் பொருட்கள் உட்பட 5 வகையான நலத்திட்ட உதவிகளை துவக்கி வைத்தார் முதல்வர் மு.க.ஸ்டாலின். மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு chennai தலைமை செயலகத்தில் 5 வகையான நலத்திட்ட உதவிகளை முதல்வர் மு.க.ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அதன்படி 14 வகை ரேஷன் பொருட்கள், மருத்துவ பணியாளர்கள், பத்திரிகையாளர்கள் போன்ற முன்கள பணியாளர்களுக்கு நிவாரணம் உட்பட 5 வகையான நலத்திட்ட உதவிகளை துவக்கி வைத்தார் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின். தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் திமுக முன்னாள் தலைவருமான மறைந்த கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாள் இன்று திமுகவினரால் தமிழகம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. கொரோனா தொற்று காரணமாக தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கருணாநிதியின் பிறந்தநாளில் பெரிய அளவில் கொண்டாட்டங்களில் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சாலையோரங்களில் கருணாநிதியின் புகைப்படத்துடன் திமுகவினர் மரியாதை செய்து வருகின்றனர். முன்னதாக கருணாநிதியின் பிறந்தநாளை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மளிகைப் பொருட்கள் தொகுப்பு உட்பட பல்வேறு திட்டங்கள் தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று தலைமை செயலகத்தில் 5 வகையான திட்டத்தை முதல்வர் மு.க.ஸ்டாலின் துவக்கி வைத்தார். அதன்படி முதலாவதாக 14 வகையான மளிகைப் பொருட்கள் வழங்கக்கூடிய திட்டத்தை 10 பயனாளிகளுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். இந்த தொகுப்பில் கோதுமை மாவு 1 கிலோ, உப்பு 1 கிலோ, சர்க்கரை அரை கிலோ, உளுத்தம்பருப்பு அரை கிலோ, புளி 1/4 கிலோ, கடலைப்பருப்பு 1/4 கிலோ, கடுகு 100 கிராம், சீரகம் 100 கிராம், மஞ்சள் தூள் 100 கிராம், மிளகு 100 கிராம் உள்ளிட்ட 14 பொருட்கள் இடம்பெற்றுள்ளன. இரண்டாவதாக கொரோனா நோய்க்கு நிவாரணமாக அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் அறிவிக்கப்பட்ட இரண்டாவது தொகையாக ரூபாய் 2000 வழங்கும் திட்டத்தையும் துவக்கி வைத்தார். அதன்படி வரும் 5ஆம் தேதி ரேஷன் கடைகளில் இரண்டாவது தவணையாக 2000 ரூபாய் பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக கொரோனா தொற்றால் நோயால் உயிரிழந்த பத்திரிகையாளர்கள் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. நான்காவதாக கொரோனா தொற்றால் நோயால் உயிரிழந்த முன்கள பணியாளர்களான மருத்துவர், காவலர் ஆகியோரின் குடும்பத்திற்கு 25 லட்சம் வழங்கும் திட்டத்தையும் துவக்கி வைத்தார். ஐந்தாவதாக தமிழக அரசு இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் ஒரு கால பூஜையுடன் செயல்படக்கூடிய கோவில்களில் சம்பளமின்றி பணிபுரியும் பணியாளர்களுக்கு ரூபாய் 4000 நிவாரணமும் 10 கிலோ அரிசி, 15 வகை மளிகை பொருட்கள் வழங்கும் திட்டத்தையும் துவக்கி வைத்தார்.